அன்பிற்கினிய நண்பர்களே, வணக்கம். ஒரு முக்கியமான விஷயம் பற்றிய என் கருத்துக்களை இதில் பதிவிடுகிறேன். இது தொடர்பாக நான் ஒரு விளக்கத்தை அல்லது வினாக்களை எழுப்பி சன் நியூஸ் தொலைக்காட்சியில் பேசி அதை ஒரு யூடியூபில் ஒரு 60,000 பேர் பார்த்துவிட்ட பிறகு இதை சுமித்ராவின் தாய்மடியில் தனியாக வெளியிட வேண்டுமா என்கிற எண்ணம் இருந்தது. ஆனால் பல பேர் கோரிக்கை வைத்ததன் காரணமாக சிலர் என்னுடைய பழைய முன்பதிவுக்கு கமெண்டாகவும் போட்டிருக்கிறார்கள், தொலைபேசியிலும் கேட்கிறார்கள். எனவேதான் இந்த தலைப்பில் இதை பதிவிடுகிறேன். தலைப்பு: இரட்டை இலை OPSஐ குழியில் தள்ளிய கோர்ட். கொஞ்சம் வினோதமாக இருக்கலாம். அது என்ன, ஒரு நீதிமன்றம் ஒருவரை கோர்ட் குழியில் தள்ளுமா என்றால் தள்ளிவிட்டது என்று நான் மிகுந்த பணிவோடு கருதுகிறேன். ஒரு OPS கூட இருக்கிறவர்கள் ஒரு 4-5 பேர், சென்னை உயர்நீதிமன்றம் 2 நீதிபதிகள் இரட்டை இலை சின்னத்தை வழக்குகள் முடிந்து இறுதி தீர்ப்பு வருகிற வரை முடக்கி வைக்க வேண்டும் என்று ஒரு வைரமுத்து என்பவர், திண்டுக்கல் பகுதியை சார்ந்தவர், அவர் ஒரு கோரிக்கை மனு கொடுத்து அதில் ஒரு முடிவெடுங்கள் என்று உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது, மதுரை கிளை. அதில் சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரையும், குறிப்பாக திரு OPSையும் கேட்க வேண்டும், அவர் கருத்தையும் கேட்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். என்ன பிரச்சனை? திரு வைரமூர்த்தி அவர்களுடைய கோரிக்கையான இரட்டை இலை சின்னத்தை எல்லா வழக்குகளும் இறுதி தீர்ப்பு வந்து ஒரு முடிவு வருகிற வரை முடக்கி வையுங்கள், யாருக்கும் கொடுக்காதீர்கள், யாருக்கும் அந்த சின்னம் தமிழ்நாட்டில் வழங்கப்படக்கூடாது, இதுதான் அவருடைய கோரிக்கை. இதில் திரு OPS கருத்தை கேட்க வேண்டும் என்று சொன்னவுடன் அவர் கூட இருக்கிற ஒரு 5-6 பேர் ஆடுகிறார்கள். ஒருவர் சொல்லுகிறார், நம்பிக்கை ஏற்பட்டு விட்டது எங்களுக்கு, இதிலேயே நாங்கள் வென்று விடுவோம், இதே எங்களுக்கு வெற்றி. இதைவிட முட்டாள்தனம் நான் இதுவரை பார்த்ததில்லை. யாரும் என் மீது வருத்தப்பட வேண்டாம். இது ஏன் முட்டாள்தனம் என்பதை விளக்குகிறேன். தமிழ்நாட்டில் ஒரு அறிவு பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை மிகுந்த மனவலியோடு நான் பதிவு செய்கிறேன். எப்படி என்றும் விளக்கி சொல்லுகிறேன். எல்லோரும் இது அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று என நான் எண்ணுகிறேன். மிகப்பெரிய தலைவர்கள் ராஜாஜி போன்றவர்கள், கலைஞர் போன்றவர்கள் எல்லாம் ஒரு பிரச்சனையை சொல்லுகிற போதே அந்த பிரச்சனையை சொல்லி முடிப்பதற்கு முன்னாலேயே தீர்வு கண்டவர்கள் இருந்திருக்கிறார்கள். ராஜாஜியை வேண்டுமானால் நாம் பிராமணன் என்று திட்டலாம், ஆனால் அந்த பிராமணனுக்கு ஒரு பிரெயின் இருந்தது, எல்லோரும் அண்ணாந்து பார்த்து வியக்கிற அளவுக்கு இறைவன் அவருக்கு ஒரு மூளையை கொடுத்திருந்தான், அறிவை வழங்கியிருந்தான் என்பதில் எனக்கு தெரிந்து மாற்று கருத்திருக்க வாய்ப்பில்லை. இருக்கலாம், இருந்தால் போகட்டும். முட்டாள்கள் சொர்க்கத்திலே வாழ்கிறார்கள் என்று சொல்லப்படுவது உண்டு, வாழ்ந்துவிட்டு போகட்டும். அவருடைய அறிவுக்கும் முன் யோசனைக்கும் 100 காரணங்கள் உதாரணங்கள் சொல்லலாம் என்றாலும் கூட ஒன்றே ஒன்று இந்த தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றை சொல்லிவிட்டு இந்த இரட்டை இலைக்கு நான் வருகிறேன். ஒன்று, ஹைதராபாத் நைசாம் இந்தியா 1947 சுதந்திரம் அடைந்த போது இந்தியாவோடு சேர மறுத்துவிட்டார். அவர் சொன்ன காரணம், நான் எந்த காலத்திலும் பிரிட்டிஷ்காரனுக்கு அடிமையாக இருந்தவன் அல்ல, எனவே பிரிட்டிஷ்காரனுக்கு எந்த பகுதிகளெல்லாம் அடிமையாக இருந்து அவர்கள் இந்தியாவை விட்டு பிரிட்டிஷார் போன பிறகு இந்தியாவுக்குள் இந்திய அரசாங்கத்தை ஏற்றுக்கொண்டு வருகிறார்களோ அவர்கள் இந்தியா என்று சொல்லிக் கொள்ளுங்கள். ஹைதராபாத் எங்களுடைய பகுதி என்பது எந்த காலத்திலும் பிரிட்டிஷாருக்கும் அடிமையாக இல்லை, எனவே இந்தியாவுக்குள் இணைய மாட்டோம். அவருடைய கருத்து. என்னென்னவோ முயற்சிகள் செய்தார்கள். திரு வல்லபாய் பட்டேல் என்றைய உள்துறை அமைச்சர், மிகுந்த அறிவாளி, செயல்திறன், கடுமையான உழைப்பு, நேர்மையான எண்ணங்கள் உடையவர், தோற்று போய்விட்டார். இறுதியில பேரறிஞர் பெருமகனார் நெகரு ஒரு நல்ல பேச்சாளரை தவிர, அவரை ஸ்காலர் என்று சொல்லலாமே தவிர எந்த விதமான ஒரிஜினல் திங்கர் இல்லை, சுய புத்தி இல்லை. யாராவது என் மீது வருத்தப்பட்டால் படட்டும், நான் அதற்காக வருந்த தயாராக இல்லை. அவர் தலைமையில் இருந்த அமைச்சரவையில் ஹைதராபாத் நிசாமை இந்தியாவுக்குள் கொண்டு வருவதற்கு இந்திய இராணுவத்தை அனுப்புவது என்று கிட்டத்தட்ட ஒரு முடிவு எடுக்கப்பட்டு, அன்றைக்கு இந்திய நாட்டினுடைய கவர்னர் ஜெனரலாக இருந்த திரு தமிழ்நாட்டை தேர்ந்த திரு ராஜகோபாலாச்சாரியை ஒரு மரியாதைக்காக, காரணம் அப்போதுதான் இந்தியா என்று ஒன்று உருவாகி கொண்டிருந்தது, முப்படைகளுக்கும் கவர்னர் ஜெனரல், பின்னாலது ஜனாதிபதி என்கிற பதவி, அவர்தான் பொறுப்பு, அவரே தலைவர் என்று கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னணியிலே ஒரு வார்த்தை அவரை கேட்டுக்கொள் சொல்லிவிட வேண்டும் என்று சொன்னார்கள். ராஜாஜி சத்தம் போட்டு சிரித்தார். அதிர்ந்து போனார்கள். ஏன் சிரிக்கிறீர்கள்? ராஜாஜி சொன்னார், இதைவிட ஒரு தவறான முடிவை யாரும் எடுக்க முடியாது. நேரு போன்றவர்கள் அதிர்ந்து போனார்கள். என்ன? இல்லை, ஹைதராபாத் நிசாம் என்ன சொல்லுகிறார்? நான் தனிநாடு, இந்தியாவுக்குள் எப்போதும் இருந்ததில்லை, பிரிட்டிஷாருக்கு கட்டுப்பட்டவராகவும் கப்பங்கட்டி வாழ்ந்தவனில்லை, எனவே நீங்கள் என்னை சேர்க்க முடியாது, நான் வரமாட்டேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் இராணுவத்தை அனுப்பித்து அதை கைப்பற்றினால் ஹைதராபாத் நிசாம் சொல்வது உண்மை என்று ஆகிவிடும். அதாவது அவர் வேறு நாடு, எனவேதான் இந்தியா அவர் மீது படையெடுத்தது என்று நாமே அதை உறுதிப்படுத்தி விடுவோம். அதாவது இன்னும் சற்று தெளிவாக விளக்கமாக குறிப்பிட வேண்டுமானால், ஹைதராபாத் நிசாம் இந்தியாவுக்குள் இல்லை, இந்தியாவுக்குள் வரவும் மாட்டேன், தனிநாடு என்று சொல்லுவதை இந்திய நாட்டு இராணுவத்தை அனுப்பித்து அதை கைப்பற்றினால் உறுதிப்பட்டுவிடும். இதைவிட முட்டாள்தனமான யோசனை கிடையாது என்று சொன்னார். அதுதான் ஒரு மேதை. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இது பல நேரங்களில் இந்த மேதைத்தனம் கலைஞருக்கும் இருந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஒரு அறிவு பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. எப்படி என்று இப்போது நான் சொல்லுகிறேன். அவர் என்ன பிரச்சனை? திரு வைரமூர்த்தி உடைய கோரிக்கை இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்பதாகும். அவர் OPSக்கு கொடு, டிடிவிக்கு கொடு, அல்லது திருமதி சசிகலாவுக்கு கொடு என்றெல்லாம் சொல்லவில்லை. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் தலைவர்கள் இவ்வளவு முட்டாள்களாக இருப்பார்கள் என்று நான் எண்ணியவன் அல்ல. அதனால்தான் இந்த பதிவை வெளியிடுகிறேன். சற்று வலியோடும் வேதனையோடும் வருத்தத்தோடும் தமிழகத்தில் இவ்வளவு பெரிய அறிவு பஞ்சம் வந்துவிட்டதே என்று இதை விளக்குவதற்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை நான் சொன்னால்தான் நான் என்ன சொல்லுகிறேன் என்பது எல்லோரும் புரிந்து கொள்ள முடியும். சாலமனுடைய கதை அநேகமாக எல்லோருக்கும் தெரியும். இரண்டு பெண்மணிகள் ஒரு குழந்தை தன்னுடைய குழந்தை என்று அழுது அழிச்சாட்டியம் செய்து ஆடி அந்த குழந்தையை என்னிடம் கொடு என்று கேட்டபோது சாலமன் முடிந்தவரை அரசன் முயற்சி செய்தான். யார் தாய் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு சின்ன டிப்ளமசியை பயன்படுத்தி சொன்னான், இந்த குழந்தையை இரண்டாக வெட்டுங்கள், ஆளுக்கு பாதி கொடுங்கள் என்று சொன்ன போது ஒரு பெண் ஒப்புக்கொண்டால் நல்ல தீர்ப்பென்று கைதட்டி பாராட்டினால். இன்னொரு பெண் அழுது கொண்டே சொன்னால், வேண்டாம், அவரிடம் குழந்தையை கொடுத்து விடுங்கள், அது என் குழந்தை உயிரோடு இருக்கட்டும். மன்னன் சொன்னான், அம்மா, எனக்கு குழந்தையை வெட்டுவது எப்படியம்மா முடியும்? எனக்கும் தெரியும் அம்மா, உண்மை தாயாக இருந்தால் வெட்ட வேண்டாம் என்று அழுவாள். அது யார் என்று கண்டுபிடிக்கத்தான் அம்மா நான் இப்படி ஒரு யுக்தியை செய்தேன். இப்போது புரிந்துவிட்டது. வெட்டி கொடு என்று சொல்கிறாளே இரண்டாக, அந்த பெண் பொய் தாய் அல்ல, குழந்தையை நீ எடுத்துப்போ, அவளை சிறையில் அடைங்கள் என்று சொன்னான். இந்த சாலமன் கதை எல்லோருக்கும் தெரியும் நண்பர்களே. இந்த கதைக்கு இப்போது உயிர் வந்திருக்கிறது. இந்த கதையை மறந்து விட்டவர்கள், அறியாதவர்கள் முதலமைச்சராகவெல்லாம் இருந்திருக்கிறார்கள் 2-3 முறை என்பது வருத்தப்படுகிறேன். காரணம், இது ஏதோ ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருப்பதாகவும் மிகப்பெரிய வெற்றி என்றும், அதாவது திரு OPSஐ கேட்க வேண்டும் என்று சொல்லுவதென்பது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை உண்டாக்கியிருப்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இது OPSக்கு வெற்றி என்றும் கொண்டாடுகிறார்கள் அவரை சுற்றி இருக்கிற ஒரு 3-4 பேர். அதனால்தான் தமிழ்நாட்டில் அறிவு பஞ்சம் வந்திருக்கிறது, வந்துவிட்டது என்று நான் குறிப்பிடுகிறேன். தயவு செய்து சாலமன் யுக்தியை மனதில் இருத்தி கொண்டு நன்றாக அதன் அடிப்படையிலே இப்போது நான் சொல்லுகிற கருத்தை ஆராய்ச்சி செய்யுங்கள். திரு OPSஐ கேட்க சொல்லியிருக்கிறார்கள். என்ன கேட்க வேண்டும்? இரண்டு தான். ஒன்று, அந்த சின்னத்தை இரட்டை இலையை முடக்கிவிடலாம் இறுதி தீர்ப்பு வருகிற வரை சிவில் வழக்குகளில். இல்லாவிட்டால் இருக்கிறபடி இருக்கட்டும். இருக்கிறபடி இருக்கட்டும் என்றால் EPSஇடம் இருக்கட்டும். இதை எப்படி OPS பதில் சொல்ல முடியும்? இரண்டு விதமான பதில்தான். ஒன்று, இருக்கிறபடியே இருக்கட்டும் என்று சொன்னால் அவர் EPSஐ ஏற்றுக்கொள்ளுகிறார். அப்படி அவர் திருவாய் மலர்ந்தனால் அது OPSக்கு மிகப்பெரிய அவமானம், பின்னடைவு, அரசியல் தோல்வி, கிட்டத்தட்ட அது ஒரு தற்கொலை அரசியலில். இல்லை, அதை முடக்கி விடுங்கள், யாருக்கும் வேண்டாம் என்றால் அந்த பொய் தாய் சொன்னாலே இரண்டாக வெட்டி ஆளுக்கு பாதி கொடுங்கள் என்று, அதுதான் என்று அவர் எக்ஸ்போஸ் செய்யப்பட்டு விடுவார். உண்மையான தாய் இல்லை என்று மக்களுக்கு புரிந்துவிடும். எனவேதான் இது OPSஐ கேட்டுக்கொள் என்று சொல்வதற்கு அதைவிட தவறான கருத்து ஒன்று இல்லை. OPS இதில் கருத்து கூற முடியாது. எந்த கருத்தை சொன்னாலும் அவருக்கு அது தோல்வி. என்ன சொல்லலாம்? எலெக்ஷன் கமிஷன் உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் பார்த்து எது செய்தாலும் சரி என்று சொல்லலாமே தவிர அவர் இப்படியே இருக்கட்டும் என்று சொன்னாலும் அது அரசியல் தற்கொலை. அதை முடக்குங்கள் என்று சொன்னாலும் அவர் யார் என்று வெளிப்பட்டுவிடும். எனவே இது அவர் அவமானம், இது அவர்களுக்கு வெற்றி அல்ல. இதை கூட புரிந்து கொள்ள முடியாமல் ஆடுகிறார்கள். எனவேதான் கோர்ட் OPSஐ குழியில் தள்ளிவிட்டது இரட்டை இலை விவகாரத்தில் என்று சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.